அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஜோதிட சொல் விளக்கம் 2 வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் அப்படின்னா என்ன சார்? அதை நம்ம ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கலாம்? வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் எப்படியான பலனை செய்யும்? வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் யோகாதிபதிகளாக இருந்தால் என்ன செய்யும்? லக்கண அசுபர்களாக இருந்தால் என்ன செய்யும்? பாதகாதிபதி மாரகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபர்கள் இவங்கெல்லாம் வர்க்கோத்தம் பெற்றால் என்ன செய்யும்? இதைத்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். கொஞ்சம் நீண்ட காணொலியாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பலன் சொல்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஆகையினால சரி, அதற்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகத்தை கொடுக்கும் என்கிற வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்க்கோத்தமம் அப்படின்னா ராசி சக்கரத்திலும் நவாம்ச சக்கரத்திலும் ஒரே ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் என்று சொல்லுவோம். அது ராசி சக்கரம், இது நவாம்ச சக்கரம். அல்லது இது ராசியா வச்சுக்கோங்க, இது நவாம்சம் அம்சம்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. ராசி அம்சம் நல்லா கவனிங்க. ராசி சக்கரத்தில் ஒரு கிரகம் எங்க இருக்கிறதோ அதே இடத்துல நவாம்சத்துல இருக்கணும். உதாரணத்துக்கு ரிஷபத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நவாம்ச சக்கரத்திலும் ரிஷபத்துல அந்த கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றதாக அர்த்தம். இப்போ குருவே எடுத்துக்கோங்க, ராசிலையும் ரிஷபத்தில் இருக்குது, நவாம்சத்திலையும் ரிஷபத்தில் இருக்கிறது. இதற்கு பெயர் வர்க்கோத்தம். இதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நம்ம ஜோதிடராக இருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, ஜோதிடர் அல்லாதவர்களுக்கு இங்கே ராசிலே இங்கே இருந்தாலும் நவாம்சலே அதே இடத்துல இருந்தாலும் வர்க்கோத்தமா அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு ஜோதிடராக இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது இப்படி கண்டுபிடிக்கிறத விட வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 12 ராசி சக்கரத்திலும் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெறும். அதற்கு ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் நமக்கு தெரியும். கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம தசாத்திருடைய நட்சத்திரங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த விஷயம் நமக்கு தரவாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிந்திருந்தால் வர்க்கோத்தமம் என்பது நமக்கு புரியும். அத்தோடு நவாம்ச சக்கரத்தில் பதிவிடுவோம்ல 108 நட்சத்திர பாதங்களை. அசுபதி 1னா மேசம், அசுபதி 2னா ரிஷபம், அசுபதி 3னா மிதுனம், அசுபதி 4னா கடகம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி 1, பரணி 2, பரணி 3, பரணி 4, கார்த்திகை 1, கார்த்திகை 2, கார்த்திகை 3, கார்த்திகை 4, மறுபடியும் மேசத்துக்கு வந்துடும். ரோஹிணி 1, ரோஹிணி 2, ரோஹிணி 3, ரோஹிணி 4, மிருகசீடம் 1, மிருகசீடம் 2, மிருகசீடம் 3, மிருகசீடம் 4, இப்படி பதிவிடுவோம் இல்லையா? இப்படி சுற்றி சுற்றி 108 நட்சத்திர பாத்தையும் பதிவிட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு கிரகம் எந்தெந்த நட்சத்திர பாதங்களில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெறும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லிட்டு அதுக்கு விளக்கமும் சொல்கிறேன், ஈஸியாக உங்களுக்கு புரியும். மேச ராசியில் ஒரு கிரகம் அசுபதி 1ஆம் பாதத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெறும். ராசிலையும் மேசத்தில் போடுவோம். நவாம்சத்திலையும் கேதுவோட நட்சத்திரம் மேஷ மண்டலத்தில் இடம்பெறும் என்கிற வகையில் மேஷ மண்டலத்தில் என்னன்னா 1 அப்படிங்கிறதுனால மேஷம்தான் நவாம்சத்திலையும் பதிவிடுவோம். ரோஹிணி 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ரிஷபத்தில் வர்க்கோத்தமம் பெறும். ரோஹிணி 2னா ராசிலே அங்கதான் போடுவோம் இல்லையா? ரோஹிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் நவாம்ச சக்கரத்தில் மேசமண்டலம் இடம்பெறும். 2ஆம் பாதம் என்பதனால் ரோஹிணி 1னா மேஷம், ரோஹிணி 2னா ரிஷபம். அப்போ அங்கேயும் ரிஷபத்தில் இடம்பெறும். புரியுதா? இப்போ புனர்பூஷம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராசியிலும் மிதுனத்தில் இடம்பெறும், நவாம்சத்திலும் மிதுனத்தில் இடம்பெறும். ஏன்னா குருவோட நட்சத்திரமும் மேசமண்டலத்தில் தான் இடம்பெறும். 3ஆம் பாதம் என்பதனால் மிதுனம் நவாம்சத்தில். சரி, அடுத்து கடகத்தில் புனர்பூஷம் 4ஆம் பாதத்தில் இருந்தால் ஒரு கிரகம் இருந்தால் ராசியிலும் கடகத்தில் இருக்கும், நவாம்சத்திலும் கடகத்தில் இருக்கும். குருவோட நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம், குருவுக்கு உரிய மண்டலம் மேஷம். 4ஆம் பாதம் என்பதனால் கடகத்தில் இடம்பெறும். 1னா மேஷம், 2னா ரிஷபம், 3னா மிதுனம், 4னா கடகம் இல்லையா?
சிம்மம் ஒரு கிரகம் வர்க்கோத்தம் பெறுவதற்கு பூரம் 1 இருக்கணும். பூரம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் தான் ராசியிலும் சிம்மத்தில் பதிவிடுவீங்க. பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுக்குரிய மண்டலம் சிம்ம மண்டலம். சிம்ம மண்டலத்தில் போய் நவாம்சத்தில் நின்றுட்டே 1ஆம் பாதம் என்பதனால் சிம்மத்திலே பதிவிட வேண்டும். சரியா? கன்னியில் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெறுவதென்றால் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெறும். நான் சித்திரை 2 என்பது ராசியில் நம்ம போற்றுவோம். அந்த சித்திரை என்பது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய்க்குரிய மண்டலம் சிம்ம மண்டலம். 1ஆம் பாதம்னா மேசத்தில் போடுவோம். 2ஆம் பாதம் அப்படிங்கிறதுனால சித்திரை 2ங்கிறதுனால கன்னியில் பதிவிடுவோம். இப்போ ராசியிலும் கன்னி, நவாம்சத்திலும் கன்னி இல்லையா? துலாத்தில் சித்திரை 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராசியிலும் துலாத்தில் இடம்பெறும், நவாம்சத்திலும் துலாத்தில் இடம்பெறும். ஏன்னா சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம் சிம்ம மண்டலம் ஆகும். சிம்ம மண்டலம் அப்படிங்கிறதுனால 1ஆம் பாதம்னா சிம்மம், 2ஆம் பாதம்னா கன்னி, 3ஆம் பாதம்னா துலாம். நம்ம 3ஆம் பாதம்னு சொல்லியிருக்கோம். ஆகையினால சித்திரை 3 துலாத்தில் ராசியிலும் நவாம்சத்திலும் அந்த கிரகம் இருந்து வர்க்கோத்தமம் பெறும். விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வர்க்கோத்தமம் பெறும். உதாரணத்துக்கு யாராவது அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தீங்கன்னா 4ஆம் பாதமான்னு பாருங்க. 4ஆம் பாதத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த சந்திரன் வந்து விருச்சிகத்தில் பதிவிட்டிருப்பாங்க. நவாம்சத்திலும் விருச்சிகத்தில் பதிவிட்டிருப்பாங்க. ஏன்? அனுஷம் சனியோட நட்சத்திரம், சனிக்குரிய மண்டலம் சிம்மம். சிம்மம்னா 1, கன்னினா 2, துலாம்னா 3, விருச்சிகம்னா 4. அப்போ அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒருவர் பறந்திருந்தால் ராசியிலும் நவாம்சத்திலும் விருச்சிகத்திலேயே சந்திரனை நாம் பதிவிடுவோம். சரி, அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நட்சத்திரம் உத்திராடம் 1ன்னு வச்சுக்கோங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு கிரகம் உத்திராடம் 1ல இருந்தா, அது சந்திரன் மட்டும் இல்லை, எந்த கிரகமும் உத்திராடம் 1ல இருக்கலாம். ராசியிலும் தனுசுவில் பதிவிடணும், நவாம்சத்திலும் தனுசுல தான் பதிவிடுவீங்க. ஏன்னா சூரியன் என்கிற கிரகம் தனுசு மண்டலத்துக்குரிய கிரகம். சூரியன் ராகு புதனா தனுசு மண்டலத்துக்குரியது. அப்போ சூரியன் நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் பிறந்ததனால் உத்திராட 1 தனுசுவில் இடம்பெறுவதனால் ராசியிலும் தனுசு, தனுசு மண்டலம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறதுனால நவாம்சத்திலையும் தனுசில் சந்திரனை பதிவிடுவோம். சரியா? சந்திரன் மட்டும் இல்லை, எந்த கிரகம் உத்திராடம் 1ல இருந்தாலும் அதுதான். மகரத்தில் உத்திராடம் 2இல் ஒரு கிரகம் இருந்தால், ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்போ குருவே வச்சுக்கோங்க, உத்திராடம் 2இல் நீச்சம் பெற்று இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உத்திராடம் 2 மகரத்தில் குரு பகவான் நீச்சம் பெறும். நவாம்சத்திலும் உத்திராடம் 2 என்பதனால் மகரத்திலேயே இடம்பெறும். சூரியனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா தனுசு 2ஆம் பாதம் அப்படிங்கிறதுனால மகரத்தில் பதிவிடும். சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராசியிலும் கும்பத்தில் பதிவிட்டு ராகுவோட நட்சத்திரம் என்பதனால் ராகுவுக்கும் தனுசு மண்டலம் என்பதனால் 3ஆம் பாதம் என்பதனால் அவர் நவாம்சத்தில் கும்பத்தில் பதிவிடப்படும். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராசியிலும் மீனத்திலிருந்து நவாம்சத்திலும் மீனத்தில் இடம்பெறும். நான் ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். புதனுக்குரிய மண்டலம் தனுசு மண்டலம். 1 2 3 4 அப்படிங்கிறதுனால மீனத்தில் பதிவிடுகிறோம். இப்போ வர்க்கோத்தம் பெறக்கூடிய நட்சத்திர பாதங்கள் பார்த்தீங்களா, எவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருப்பாங்க, எழுதிக்கோங்க. வர்க்கோத்தமம் பெறும் நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு நானே போர்டில் எழுதுறேன். வர்க்கோத்தமம் பெறும் நட்சத்திரங்கள்: மேஷம் அசுபதி 1 அல்லது அஸ்வினி 1, ரிஷபம் ரோஹிணி 2, மிதுனம் புனர்பூஷம் 3, கடகம் புனர்பூஷம் 4, சிம்மம் பூரம் 1, கன்னி சித்திரை 2, துலாம் சித்திரை 3, விருச்சிகம் அனுஷம் 4, தனுசு உத்திராடம் 1, மகரம் உத்திராடம் 2, கும்பம் சதயம் 3, மீனம் ரேவதி 4. அப்படி எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதிக்கோங்க. மேசம் அசுபதி 1, ரிஷபம் ரோஹிணி 2, மிதுனம் புனர்பூஷம் 3, கடகம் புனர்பூஷம் 4, சிம்மம் பூர 1, கன்னி சித்திரை 2, துலாம் சித்திரை 3, விருச்சிகம் அனுஷம் 4, தனுசு உத்திராடம் 1, மகரம் உத்திராடம் 2, கும்பம் சதயம் 3, மீனம் ரேவதி 4. இந்த 12 நட்சத்திர பாதங்களும் வர்க்கோத்தமம் பெறும் நட்சத்திர பாதம் ஆகும். வர்க்கோத்தமம்னா என்ன? ராசியில் எங்கே இடம்பெறுகிறதோ அதே மாதிரி நவாம்சத்திலையும் இடம்பெறும். சரியா? சரி. வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் என்ன சார் செய்யும்? பலமடையும். வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் ஆட்சி பலம் பெற்றுவிடும். இதுல இருந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஒரு யோகாதிபதி வர்க்கோத்தம் பெற்றால் இன்னும் பலமடையும். சரியா? 1, 5, 9 என்கிற யோகாதிபதிகள், அதாவது லக்கண சுபர். லக்கண அசுபராக இருக்கக்கூடிய பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ 3, 6, 8, 12ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபரோ வர்க்கோத்தமம் பெற்றால் அதுவும் பலமாகி அந்த பாவகத்தன்மையில நமக்கு பிரச்சனைகளை கொடுத்துவிடும். எளிமையான ஒரு விளக்கம். வர்க்கோத்தமம் பெறும் கிரகம் பலமடையும், நல்லவன் பலமடையலாம். நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் பலமடையக்கூடாது. அப்படி வர்க்கோத்தம் பெற்று லக்கண அசுபர்கள் பலமாக இருந்தால் அதற்கான பிரீத்தி நம்ம செஞ்சுக்கிடணும். சரியா? ரொம்ப ஈஸி புரிந்து கொள்வது, கஷ்டம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.